அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டையில் தற்போது புதிய நடைமுறை தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இனி இவர்கள் கைரேகை பதிவீடு செய்யவில்லை என்றால் அவர்கள் ரேஷன் அட்டை ரத்து செய்யப்படுமா என கேள்விகளுக்கு பதிலளிக்க தற்போது இந்த வீடியோ உங்களுக்காக காத்திருக்கிறது. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசு ஒரு புதிய திட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதாவது குடும்ப அட்டையில் பெயர் உள்ள அனைவரும் பயோமெட்ரிக் கருவியில் விரல் ரேகை உறுதி செய்யாவிட்டால் அவர்கள் பெயர் இந்த மாதத்துடன் குடும்ப அட்டையிலிருந்து நீக்கப்படும் என ரேஷன் கடை ஊழியர்கள் மிரட்டி வருவதாக புகார் எழுப்பப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது இப்போ ரீசண்டாக இந்த மாதம் பிப்ரவரி மாதங்களில் உங்களோட ரேஷன் அட்டையில் கணவன் மனைவி மகன் மகள் அப்படின்னும் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்க எல்லாருமே கைரேகையை கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும். அப்படி பதிவு செய்யவில்லை என்றால் உங்களோட ரேஷன் அட்டை ரத்து செய்யப்படு அப்படின்னும் இப்போ ரேஷன் கடை ஊழியர்கள் கண்டிப்பாக மக்களை மிரட்டி வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது தமிழக அரசு என்ன குறிப்பிட்டாங்க அப்படின்னா, இப்போ ரீசண்டாக ரேஷன் கடை ஊழியர்கள் அவ்வாறு செய்யக்கூடாது. அதாவது ரேஷன் அட்டைதாரர்கள் ஊனமற்றவர்களாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் அவங்க ரேஷன் கடைகளுக்கு வர முடியாத சூழ்நிலை ஏற்படும். மற்றவர்கள் மூலியமாக அவங்க ரேஷன் கடைகளுக்கு பொருட்கள் பெற்றுக்கொள்வாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் அவங்க கைரேகையை பதிவு பண்ண முடியாது. அதே போன்று இந்த புதிய திட்டம் தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. எதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக குறிப்பிட்ட நபர்கள் ரேஷன் கார்டில் இருந்தாலும் மற்ற ரேஷன் கார்டில் அவங்களோட பேர் இணைக்கப்பட்டிருக்காங்க. ஒரு சில நபர்கள் அவங்களோட ரேஷன் கார்டில் இறந்து போனவர்களின் பெயர் நீக்கப்படாமல் பயன்படுத்தி வருவதாக புகார் அளிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் அனைவரும் கைரேகையை பதிவு பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பாக இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் உங்களோட ரேஷன் அட்டையில் பெயர் நீக்கம் செய்யப்பட மாட்டாது, உங்களோட ரேஷன் அட்டை ரத்து செய்ய மாட்டாது. அதே போன்று இப்போ விடுமுறை தினங்கள், அதாவது இப்போ தேர்வு தினங்கள் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது பள்ளிகளில் மாணவர்களுக்கு தேர்வுகள் நடக்கப்பட்டு வந்திருக்கு. அந்த தேர்வு விடுமுறை முடிந்த பிறகுதான் இந்த திட்டங்கள் கண்டிப்பாக அனைத்து ரேஷன் அட்டைக்கும் நடைமுறைப்படுத்தப்படும் தற்போது தமிழக அரசு வலியுறுத்தி வராங்க. இதன் அடிப்படையில் வரக்கூடிய நாட்களில் உங்களோட ரேஷன் அட்டையில் கணவன் மனைவி மகன் மகள் அப்படின்னு அனைவரும் கண்டிப்பாக உங்களோட விரல் ரேகையை ரேஷன் கடைகளில் கைரேகை கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.